ஹாய் யோர்படி, டாக்டர்கள் வெளியிட்ட அறிக்கையால் லைகா நிறுவனம் ஹாப்பி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் நம்ம லைகா நிறுவனம் தயாரிப்பில் அனிருத் இசையில அமிதாப் பச்சன் அவர்கள், மஞ்சு வாரியர், ஃபகத் ஃபாசில், ராணா, ரித்திகா சிங், அபிராமி போன்ற பெரிய நடிகர் பட்டாளமே இந்த படத்துல நடிக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் வெளியாகி எல்லா பட்டையும் கிளப்பிடுச்சு, எதிர்பார்ப்பை எகிரி விட்டுடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ட்ரெய்லர் அக்டோபர் 2ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை அடிச்சிருக்கேன் பாருங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு உடல்நல குறைவு அப்படின்னு சொன்னதும் ட்ரெய்லர் வெளியாகுமா வெளியாகாதா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. உடனே ஒரு அறிக்கை, மருத்துவ பரிசோதனை முடிச்சு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உடைய டாக்டர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதை பார்த்த லைக்கா ஹாப்பி ஆகிட்டாங்க. அவங்க கண்டிப்பாக நாளைக்கு ட்ரெய்லர் வராரு, வேட்டையனுடைய ட்ரெய்லர் கண்டிப்பாக வருது. எந்தெந்த லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா 4 லாங்குவேஜ்லையும் வருது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, இந்த 4 மொழியிலையும் ட்ரெய்லர் வெளியாகுது அப்படின்னு அவங்க அதிரடியாக இப்போ அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நலமா இருக்காரு. தலைவரின் சொந்தங்களுக்கு happy news with Vettaiyan trailer. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத எல்லாரும் ரெடியாக இருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் ட்ரெய்லர் இன்னைக்கு வெளியாகுது. அது மட்டும் இல்லை, எந்தெந்த லாங்குவேஜ் அப்படின்றதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் 10ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் அவங்க ஒரு ஃபோட்டோவும் இணைச்சிருக்காங்க பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நம்ம அமிதாப் பச்சன் எல்லா ஃபோட்டோலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா தான் இருக்காங்க. ஏதோ ஒரு சம்பவம் இங்கே இருக்கு அப்படின்றது மட்டும் உறுதியாக இருக்கு. இந்த படத்துடைய சென்சார் சர்டிஃபிகேட் வந்துருச்சு, UA தான். எல்லாரும் பார்த்து சும்மா மிரட்ட போறாங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காவியம் கிடையாது அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லைக்கா நிறுவனம் அப்படி என்னதான் மருத்துவ சர்டிஃபிகேட்ல பார்த்து அவங்க ஹாப்பி ஆயிட்டாங்க அப்படின்றத நினைச்சிருக்க பாருங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திரு ரஜினிகாந்த் 30ஆம் தேதி செப்டம்பர் மாதம் அங்கே அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அவரது இதயத்திலிருந்து வெளியேறும் பிரதான இரத்த நாளங்கள் அவருக்கு வீக்கம் ஏற்பட்டிருக்கு. அதற்கு அறுவை சிகிச்சை அல்லாத டிரான்ஸ்கேத்திட்டர் முறை மூலமாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருதய நிபுணர் ஒரு சதீஷ் என்றவர் தான் இந்த பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அங்கே வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டட்டு மூலியமா அந்த வீக்கத்தை குறைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, திட்டமிட்டபடி நன்றாக நடந்துள்ளது. அவரது நலம் விரும்பிகளுக்கும் ரசிகர்களுக்கும் தெரியப்படுத்த விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கார் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, திரு ரஜினிகாந்த் நிலையாக இருக்கிறார், நன்றாக இருக்கிறார், 2 நாட்களில் அவர் வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்ற போல அவங்க சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்துடைய ட்ரெய்லரை இன்னைக்கு கொண்டாடுவோம். யார் யாரெல்லாம் கொண்டாட ரெடியாக இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி.